ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ராவணன் குறித்து சுவாரஸ்ய தகவல். ராமாயணம் கதை எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். இதிகாசங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ராமாயணத்தில் எக்கச்சக்கமான கதாபாத்திரங்கள் இருக்கிறது. இந்த கதையில் ராமன் நாயனாக இருந்தாலும் அவரை எதிர்த்து போரிட்டவர் ராமனின் மனைவி சீதையை கடத்தி சென்ற ராவணன் தான் இந்த கதையின் உண்மையான ஹீரோ. ராமாயணம் கதை என்று சொன்னாலே ராமன் அவரது 4 சகோதரர்கள் சீதையை திருமணம் செய்து கொண்டது, 14 வருடங்கள் காட்டுக்கு செல்வது, சீதையை ராவணன் கடத்தி செல்வது, ஹனுமான் மற்றும் அவரது சகாக்கள் உதவியுடன் சீதையை ராவணனிடமிருந்து மீட்டு வருவது, இந்த கதையை தான் சொல்வார்கள். இங்கே ராவணன் குறித்து இதுவரை கேள்விப்படாத அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கடவுள், ஆம், அரக்கன் என்று அடையாளப்படுத்துதலால் அவன் கொடூர அரக்கனாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. மிக சிறந்த அரசனாக இருந்திருக்கிறார். ஆம், இலங்கையை அவரது சகோதரர் குபேரிடமிருந்து வாங்கியிருந்தாலும் இலங்கையை அமைதியான முறையில் அரசாண்டிருக்கிறார். அங்கிருந்த மக்கள் ராவணனை கடவுள் ஸ்தானத்தில் வைத்து போற்றியிருக்கிறார்கள். இந்தியா மற்றும் இலங்கையில் ராவணனுக்கு என்று ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கின்றன. ஆந்திராவில் உள்ள காக்கிநாடாவில் ராவணன் நிறுவிய மிகப்பெரிய சிவன் கோயில் இருக்கிறது. சிவனையும் ராவணனையும் மீன சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வணங்க ஆரம்பித்தார்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் புகழ்பெற்ற ராவணன் கோயில் இருக்கிறது. ராவணனின் தந்தை புகழ்பெற்ற ரிஷி விஸ்வரஸ். இவரது தந்தை பிரஜாபதி. இவர் தன் ஆற்றலை பயன்படுத்தி 10 மகன்களை உருவாக்குகிறார். அதாவது பிரம்மனின் மனதில் உருவான குழந்தைகள் இவர். ஆக ராவணனுக்கு பிரம்மன் கொள்ளு தாத்தா முறை ஆகிறது. ராவணன் விஸ்ரவா என்ற ரிஷிக்கும் அரசகுல தலைவர் சுமாலியின் மகள் கைகேசிக்கும் பிறந்தவர். ரிஷி வம்சத்தின் ஆற்றலும் அரசகுலத்தின் பலமும் சேர்ந்து கொள்ள ராவணனை யாரும் அழிக்க முடியாத அசுரனாக வளர்த்திருக்கிறது. அதனால்தான் ராவணனை கொல்ல ராமர் அஸ்மேத யாகம் நடத்தினார். பார்ப்பவர் எல்லோருக்கும் இருக்கிற சந்தேகம் இது, ராவணனுக்கு ஏன் 10 தலை? இது குறித்து பல கதைகளும் சொல்லப்படுகிறது. இருவேறு கதைகள் இதில் நம்பப்படுகிறது. முதலாவதாக, ராவணனுக்கு ஒரே ஒரு தலைதான் இருக்கிறது. அவரது தாயார் 9 முத்துக்கள் பதித்த மிகவும் உயர்தரமான நெக்லஸை பரிசாக கொடுத்திருக்கிறார். அதை அணிந்தபோது ராவணனின் உருவத்தை 9 உருவங்களாக பிரதிபலித்திருக்கிறது. அதை நினைவு கூறும் விதமாக 9 தலைகளோடு ராவணன் அடையாளப்படுத்தப்படுகிறான். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் சிவன் மீதுள்ள தீவிர பக்தியினால் தன் தலையை துண்டு துண்டாக வெட்டுகிறான். ஆனால் சிவனோ பக்தன் மீதுள்ள பாசத்தினால் ஒவ்வொரு துண்டையும் ஒரு தலையாக உருக்கொடுக்கிறார். இப்படியாக இருவேறு கதைகள் ராவணன் 10 தலைக்கு சொல்லப்படுகிறது. அப்போது இருந்த பண்டிதர்களில் கற்றுத் தேர்ந்தவனாக ராவணன் இருந்தான். எல்லோருமே அவனை மிக சிறந்த அறிவாளி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ராமனும் ராவணனும் போர் புரிந்து சீதையை மீட்ட பிறகு ராவணன் இறக்கும் தருவாயில் தான் கற்றதை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கும் வகையில் ராமனின் சகோதரனுக்கு உபதேசம் செய்தார். லட்சுமணனுக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களில் பெரும்பாலானவை ராமன் தன் சொந்த வாழ்க்கையில் சந்தித்த அனுபவங்களாகவே இருக்கின்றன. ராவணன் சொன்னதில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது, எப்போதும் நீ உன்னுடைய தேரோட்டி, சமையற்காரன், வாயிற்கப்பாளன் மற்றும் சகோதரத்தில் நல்ல உறவுமுறை கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் நினைத்தால் உன்னை எளிதாக வீழ்த்தலாம். அதே போல உன் எதிரியின் பலத்தை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். கிரகண மாற்றங்கள், நட்சத்திரங்கள் ஆகியவற்றில் நம்பிக்கை வை, அவை உன் தலையெழுத்தையே மாற்றக்கூடும் என்றார். ராவணன் மிகப்பெரிய இசைக்கலைஞர். தனக்கென்றே ராவணவீணா என்ற இசைக்கருவியை உருவாக்கினார். அதில் சிவனை போற்றும் வகையில் சிவதாண்டவத்தின் சில பாடல்களை இசைத்திருக்கிறார். சூரியன் கடவுள் மீது தீவிர பக்தி கொண்டவர் ராவணன். தன்னுடைய கடும் தவத்தினால் ஏராளமான ஆற்றல்களை கொண்டிருக்கிறார். தன்னுடைய பெரும் சக்தியினால் சூரியனை மறைய வைக்கவும் அஸ்தமிக்கவும் ராவணனால் முடியும். எல்லாம் அறிவான். ஆம், மிக பெரும் ஆற்றல் கொண்ட ராவணனை பூலோகத்தில் மனித பிறப்பு எடுக்க வைத்திரும் போதே அதன் ஆற்றலை என்னவென்று தெரிந்திடும். தான் எதற்காக பூலோகம் செல்கிறோம், இந்த அவதாரத்தின் நோக்கம் என்ன என்பதை ராவணன் அறிந்தே இருந்தான். அதோடு தான் ஒரு விஷ்ணுவின் அவதாரத்தால் வதம் செய்யப்படுவோம், அதுதான் தனக்கு முக்தி அளிக்கப் போகிறது என்பதையும் ராவணன் முன்பே அறிந்திருந்தார். சிவனின் அருளை பெற்ற ராவணனுக்கு தலைக்கணம் ஏறியது. மிகுந்த ஆணவத்தோடு என்னால் எல்லாம் முடியும், நானே பலாசாலி, இந்த உலகில் என்னை விட பலாசாலி யாரும் இல்லை என்ற ஆணவத்தோடு கைலாயமலைக்கு சென்று அங்கே தனக்கு விருப்பமான சிவன் இலங்கைக்கு அருகில் இருக்கட்டும் என்று சொல்லி கைலாயமலையை தூக்க ஆரம்பித்தான். ராவணனுக்கு பாடம் கற்பிக்க நினைத்த சிவன் தன் கால் கட்ட விரலை கொண்டு அழுத்த அதிக பாரம் தாங்காமல் தான் தூக்க நினைத்த கைலாயமலையை அப்படியே வைத்து விட்டான். இந்த சம்பவத்தின் போதுதான் சிவன் ராவணனுக்கு இந்த பெயர் சூட்டியிருக்கிறார். ராவணனின் 10 தலை காரணம் 4 வேதங்களையும் 6 சாஸ்திரங்களையும் குறிக்கும் வகையில் ராவணனுக்கு 10 தலைகள் இருக்கின்றன. இவர் ராசி கிரகங்களை கையாள்வதில் மிகுந்த திறமை படைத்தவராக இருக்கிறார். இவரது மகன் பிறக்கும்போது ஒவ்வொரு கிரகமும் எங்கே எந்த வரிசையில் நிற்க வேண்டும் என்று கூட சொன்னார். எல்லா கிரகங்களும் கேட்க சனி கிரகம் மட்டும் முரண்டு பிடித்து ராவணன் சொன்ன இடத்தில் நிற்கவில்லை. ராவணனும் அவரது தம்பி கும்பகர்ணனும் பெருமாளின் வாயில் காப்பாளராக இருந்தவர்கள். ஜெயா மற்றும் விஜயா, நாங்கள் அனுமதித்தால் மட்டுமே பெருமாளை நீங்கள் சந்திக்க முடியும், எங்களை தாண்டிதான் யாராக இருந்தாலும் சொல்ல முடியும் என்ற ஆணவம் இருவருக்கும் ஏற்பட்டது. தவறை உணர்ந்தவர்கள் விமோசனம் குறித்து கேட்க 7 ஜென்மம் விஷ்ணுவின் அவதாரமாக பூமியில் பிறக்க வேண்டும் அல்லது 3 ஜென்மங்கள் விஷ்ணுவின் எதிரிகளாக பிறக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. விரைந்து விஷ்ணுவை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் இருவருமே 3 ஜென்மங்கள் எதிரிகளாக இருக்கிறோம் என்றார்கள். ராவணன் மிகுந்த மருத்துவ திறமை கொண்டவர். ஆயுர்வேத மருத்துவத்துறையில் பெரும் திறமை படைத்தவர். நாடி பரீட்சா என்ற புத்தகத்தினை எழுதியிருக்கிறார். அதே போல அக்ஷசாஸ்திரா என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் எந்தெந்த நோய்க்கு எந்த மருந்துகள் எவ்வளவு அளவுகளில் எடுக்கப்பட வேண்டும் என்று விவரமாக எழுதப்பட்டிருக்கிறது. அதே இவர் எழுதிய அர்க்க பரீட்சா என்ற புத்தகத்தில் மருந்துகள் குறித்து எழுதப்பட்டுள்ளது. குமர தந்திரேயா என்ற புத்தகத்தில் பெண்கள் குறித்த உடல் உபாதைகளும் அதனை தீர்க்கும் முறைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. காயங்களை உடனடியாக போக்க சிந்துராம் மருத்துவ முறையை நடைமுறைப்படுத்தினார். ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையிலான போர் கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருந்தது. ராவணனை தவிர எல்லோரும் போரில் இறந்துவிட்டார்கள். இந்த போரில் வெற்றி பெற மிகவும் சக்தி வாய்ந்த யாகத்தை ஆரம்பித்தான் ராவணன். இதற்கு முழு நேரமும், அதாவது யாகம் ஆரம்பித்த நேரத்திலிருந்து முடியும் வரை அங்கே இருக்க வேண்டும். இதனை அறிந்த ஹனுமானின் வானரப்படைகள் யாகம் நடத்த விடாமல் பல்வேறு இடைஞ்சலை செய்தார்கள். எதற்குமே ராவணன் அசைந்து கொடுக்கவில்லை. ஒரு கட்டத்தில் ராவணனின் மனைவி மண்டோதரியை கடத்தி சென்றார்கள். மண்டோதரி கத்தி கூப்பாடு போட்டும் ராவணன் எழுந்திருக்கவில்லை. ராமன் மனைவிக்காக எவ்வளவு செய்கிறான், நீங்கள் இப்படி உட்கார்ந்திருக்கிறீர்களே என்று மண்டோதரி கேட்க வேறு வழியின்றி ராவணன் எழுந்து சென்று விட்டான்.
யாகம் பாதியிலேயே முடிந்தது. இதனால் போரில் ராவணன் தோல்வியுற்றான். அதே நேரத்தில் ஒரு பெண்ணின் இந்த 8 கெட்ட குணங்கள் பற்றி மண்டோதரியை ராவணன் எச்சரித்தான். ராமாயணத்தில் ராவணன் எதிரியாக தோன்றுகிறார். ஆனால் ராவணன் மிகப்பெரிய சிவபக்தராகவும் இந்து மதத்தின் சிறந்த பிராமண அறிஞர்களில் ஒருவராகவும் மதிக்கப்படுகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், ராவணன் அசுரர்களின் அரசனாக முன்னிறுத்தப்படுகிறார். அவர் இலங்கையை ஆளும் ராச்சியம் மற்றும் வலிமைமிக்க சக்தியின் கொடுங்கோலராக இருந்தார். அவர் 10 தலைகளுடன் சித்தரிக்கப்படுகிறார். இது அனைத்து 6 சாஸ்திரங்கள் மற்றும் 4 வேதங்கள் பற்றிய அவரது அறிவை குறிக்கிறது. ஒரு மனிதராக அவர் வாழ்நாளில் அவர் ஒரு புனித பாவத்தை செய்தார். அதற்காக அவர் இன்று வரை வெறுக்கப்படுகிறார். அவர் தனது சகோதரி சூர்பனகாவை பழிவாங்கும் விதமாக ராமனின் மனைவி சீதையை வேண்டுமென்றே கடத்தினார். ஆனால் அவருக்கு மற்றொரு பக்கம் இருந்தது. அது இன்றும் குறைந்த வெளிச்சத்தில் உள்ளது. சிவபெருமானை சாந்தப்படுத்துவதற்காக அவர் தனக்குத்தானே செய்து கொண்ட தபஸ்யா மற்றும் பரிகாரம் ஆகியவற்றின் விளைவாக அவரது பரந்த அறிவு இருந்தது. அவருடைய அறிவை சொர்க்கத்தின் கடவுள்கள் கூட மதிக்கிறார்கள். அவர் சீதையை வலுக்கட்டாயமாக இலங்கைக்கு அழைத்து வந்த பிறகு அவரது மனைவி மண்டோதரியால் மோசமான விளைவுகளை அவர் எச்சரித்தார். சீதையை தன் கணவன் ராமனிடம் திருப்பி அவனிடம் அனுப்பி மன்னிப்பு கேட்கும்படி அவர் அவனுக்கு அறிவுரை கூறினார். பெண்கள் பற்றி ராவணன் அறிவுரை. ஆனால் ராவணன் மறுத்து அதற்கு பதிலாக மண்டோதரியிடம் பெண்களை பற்றிய தனது அறிவை பகிர்ந்து கொண்டான். ஒரு பெண்ணின் ஆணின் வாழ்க்கையை ஆபத்தில் ஆழ்த்தும் 8 கெட்ட குணங்களை அவர் அவளை எச்சரித்தார். இந்த குணாதிசயங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். அதிகார தைரியம். ஒரு பெண்ணின் தைரியம் பரவலாக அறியப்படுகிறது மற்றும் மதிக்கப்படுகிறது. ஆனால் இது அவர்களின் வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். பெண்கள் பெரும்பாலும் தேவைப்படும் நேரத்தில் தங்கள் தைரியத்தை முன்வைக்க முனைகிறார்கள். ஆனால் சில நேரங்களில் இந்த தைரியம் தவறான இடங்களில் தவறான நேரத்தில் காட்டப்படுகிறது. அதற்காக அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் பின்னர் வருந்துகிறார்கள். அடுத்ததாக, பொய்களை எளிதில் கடந்து செல்லும் போக்கு பெண்களுக்கு உண்டு. இந்த பழக்கம் எந்த நேரத்திலும் எந்த நாளிலும் பின்வாங்கி அவர்களின் வாழ்க்கையை ஆபத்தில் ஆழ்த்தலாம். தன் வசதிக்கேற்ப பொய் பேசும் பெண்ணிடமிருந்து ஒருவர் அடிக்கடி விலகி இருக்க வேண்டும். அடுத்ததாக, பெண்கள் பெரும்பாலும் கவனச்சிதறலுக்கு எளிதில் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் இந்த பழக்கம் அவர்களை கவனம் செலுத்தாமல் செய்கிறது. ஒரு பெண்ணின் மனதை எளிதில் திசை திருப்பும் ஒரு பெண்ணை சமாதானப்படுத்துவதும் அவள் காரியங்களை செய்ய வைப்பதும் மிக எளிதாகிறது. அடுத்ததாக, ஒரு பெண் தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது தன் விருப்பத்துக்கு ஏற்ற விஷயங்களை கையாள மற்றொரு நபருக்கு எதிராக சதி செய்திருக்கிறார். பழிவாங்கும் எண்ணம் நிறைந்த ஒரு பெண்ணிடம் ஒரு ஆண் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு காயப்பட்ட பெண் மிக மோசமான மிகப்பெரிய சதிக்காரராக மாறலாம். அடுத்ததாக, பயந்தவர். ஒரு பெண்ணில் தைரியமும் பயமும் இணைந்திருக்கும். அவள் ஒரு கன்னத்தில் தைரியமாகவும் அடுத்த கன்னத்தில் மிகவும் பயமாகவும் இருக்க முடியும். தன் விருப்பப்படி நடக்காத காரியங்களை பற்றி அவள் எப்போதும் பயப்படுகிறாள். இந்த பயத்தில் அவள் எதிரிகளின் மென்மையான இலக்காக முடிவடைகிறாள். முட்டாள். ஆம், சில சமயங்களில் பெண்கள் முட்டாளாக இருக்கலாம். யோசிக்காமல் அவசர முடிவுகளை எடுப்பார்கள். அவர்கள் குறைவான தீங்கு விளைவிப்பதாக நினைக்கும் எதிலும் அவர்கள் நம்பிக்கையை வளர்க்கிறார்கள். அது பெரும்பாலும் வேறு விதமாக செல்கிறது. அடுத்ததாக, ஒரு பெண் தன்னை ஒருபோதும் தவறான வழியில் கடக்காதவர்களை மட்டுமே மன்னிப்பவளாகவும் அன்பாகவும் இருக்கிறாள். ஒரு பெண் தன் மென்மை, அன்பு மற்றும் கனிவான இயல்புக்கு பெயர் பெற்றவளாக இருந்தாலும் அவளிடம் ஒரு கோடான கொடுமையும் இருக்கிறது. அவள் ஒருவரிடம் தாய்மையுடன் இருக்க முடியும். ஒரு நொடியின் புரட்டலில் மற்றொருவரிடம் தன் விரோதத்தை காட்ட முடியும். தூய்மையற்றது. அவர்கள் எவ்வளோ அழகாக இருந்தாலும் அல்லது அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளோ ரசனையான தேர்வுகளை வைத்திருந்தாலும் அவர்கள் சுத்தமான வெறித்தனமாக அறியப்படுவதில்லை. அவள் வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் ஒழுங்கமைக்க தன்னால் இயன்றவரை முயற்சி செய்யலாம். ஆனால் அவள் எப்பொழுதும் குறைவாகவே இருப்பாள்.